ஐயா ராமய்யா குடிச்சிட்டு வந்த கரண்டா பண்ணுவியா ராமையா அத கூட மன்னிச்சிடங்களா ராமையா ஐயோ இது புடியா வர வேற பாக்கற இடத்துல திருடி சீட்டி விளையாடியாமடா அத கூட மன்னிச்சிடங்களா ராமையா நிக்கடா நிக்கடா டேய் தூங்கு போது உன் காத்தரம காலை தூக்கி அவங்க மேல போடுவியா மூச்சு தெளறனார அத கூட மன்னிச்சிடங்களா ராமையா வந்துடா ஏடா அப்படி கத்துறீங்க ராமையா ஓசாவையா ராமையா ஓசாவையா பொண்டாட்டி தேடுறையா பொண்டாட்டி தேடுறையா

ஒரு நாளாவது அது அவ கூட குடும்ப நடத்தி பாத்தீங்கன்னா என் கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்டா அப்படியே ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்க சந்தர்ப்பமா கேக்க டேய் எப்படி அண்ணா டேய் நான் என்ன கம்சன்டா கேட்க போறேன் அது இல்ல என்ன டேய் என்னடா டா சின்ன பசங்கங்க தெரியா இருக்குடா டேய் டேய் இந்த எட்டி பார்க்கிற நேரையில வெச்சுக்காதே எங்களுக்கு கூட கொஞ்சம் கூட குறை இருக்கும் அது நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் என்ன வா சார் அந்த பைய என்னோட சர்வன் எப்படியா நான் எது வாங்கினாலும் அவனோட ஜாஸ்தியா தான் வாங்குறது இருக்கதா அவனை விட கம்மியா வைங்க அது எனக்கு மரியாதை குறைவா வெளியே தலை காட்ட முடிய கூட்டியா போல

ஒன்னை இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல எதுக்குடா வந்த நீ ஏதோ ஒரே ஒரு தடவை தப்பு பண்ணுறனே மன்னிச்சுக்கோங்கண்ணே இனிமேல் உங்கள் கால்கடியில நான் யாரும் கிடைப்படாத கால் கடிக்க உட்காந்து கழிச்சு வச்சுக்கிட்டு போகலாண்ணா அப்படி இல்லைனா நான் ஒரிஜினல் நான் சேர்த்தாலும் சேர்ப்பேன் ஒன்னை சேர்க்க மாட்ட போடா ஏ என்ன ஒன்னுமில்ல கை வலிக்கண்ணே நான் இதை வடி கொடு ஆ வாங்க

நம்ம கடலை எல்லாமே வளர்க்குதானே சபாடா உம் என்னப்பா இது வழிக்கா எழுநூறு கேட்டா எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா நீயாவது வழிக்கா ஒரு எழுநூறு விட்டுப்பா ஆ என்ன பாக்குறேன் என்னங்கடா எழுநூறு கேட்டா முறிச்சு மொறிச்சு பாக்குறீங்க வரவன் போறதுக்கு எல்லாம் வெட்டி வெட்டி குடுக்கிறீங்க நான் காசு குடுக்கலாம் நான் ஊசியா கேக்குறேன் வெட்டுடா நாயே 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 இதுக்கு மேல வழுக்கியவே வேணும்னு உன் தலைய தாண்ட வெட்டணும். இதுக்கு மேல வழுக்கு உலகத்திலே கிடையாதுடா. அண்ணா அண்ணே வழுக்க வேண்டாம் அண்ணே தேங்காய் வந்து கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க புடிக்கிடுடா. போடா. இந்த சொல்றேன். வந்தாலும் மண்டையில வாங்க. வந்தீங்க இன்னொரு வழுக்க மூளை என்ன உட்காருங்க ஒரு ரொம்ப சூடா

மனுஷனு ஒரு வச்சு என்னடா பண்றது ஆமா உனக்கு மருமக்கம் ஏது எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது என்னடா வேலை வெட்டிக்கு போனயா குட்டி நாய் மாதிரி இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கேன் என்ன பண்ண சொல்ற அன்னைக்கு வந்து ரோலை கட்டேன் தரவே மாட்டேன்னுட்டாரு நீயாச்சும் ஒரு வாரத்தை சொல்லி ஒரு ஓரம் மொக்கம் வைக்கக்கூடாதா அட போடா நானே சம்பளம் கூட கிடைத்து கொடுக்க மாட்டேன்டா ஆமா இவ்வளவு சம்பாதிக்கிறாரு இதை வச்சு இருந்தாலும் என்ன பண்ண போறாரு அட தவிச்ச வாய்க்கு எள்ளி சாப்பிட வர்றாங்க அவங்களுக்கே ஏன்ட்டதான் குறைச்சு கொடுக்க மாட்டேங்கிறான்டா வடிவேலு இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல அடியாயிட்டா அடியாதால தான் கேட்கணும் முனி செய்யவும்மா என்ன

எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அது ஒரு நேர்மை இருக்கணும் என்ன ஏய் கண்ட நேரத்தில் அடிச்சிட அடிச்சிருவா வேண்டியதான் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே வாஸ்தவமா ஆ நீங்க எலரி சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாசா பேசுறீங்க ஆமா எலனி சாப்பிட்டா எமனோட பாசக்கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்கள உண்மையா அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இலையை கயிறு போட்டு தான் இழுக்கிறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்தை கட்டிட்டு ஏறி இலனி இறக்கிற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா டேய் யாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு ஆமா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன இளநீல தயிரா இருக்கும்

பாட்டி பெரிய பார்ட்டியா இருக்கும் போல இருக்கு இனிமே இந்த அழுகன தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு வாங்கி அரிசி தாங்கி வச்சு பெரிய ஆள் ஆக வேண்டியதான் மகராசா நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் பெரிய தொல்லையா போச்சே டேய் நான் என்ன பிச்சகண்ணா என்னடா சும்மா சார் இருக்கானே கைய நீட்டா வச்சிட்டியடா என்ன என்னடா என்னடா எட்டி போறடா இந்த வீட்டுல கைய நீட்ட விட மாட்டாங்கங்கப்பா நீங்களா நீங்களா நீங்களா

கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்க எல்லாம் என்னடா புடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா டேய் நில்ல எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயா எட்டா நல்லா வச்சிருக்கியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சிட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து உன்னை அடிச்சு போடு போடா வேறும் பயம் என்ன பாயா உனக்கு

கையில காலனா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போன ஓசியில உண்ட கட்டி வாங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போல பாலை உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கிறேன் இவன் பேங்க் வச்சு நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா பத்து ரூபா உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறான் காட்டுறா போடா நாய நாய போடா போலாம் ஐயோ என்ன கொண்டு வந்து இந்த கும்பல போட்டாங்களே நான் யாரு இவங்க யாரு புளிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையை ஆகி போச்சு